குடியேற்றம். அதனால அந்த காலத்திலிருந்து அவர் இந்த கட்சியில சேரத்துக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் எல்லாமே சொன்னது தமிழ்நாட்டில் முடியல. பிஜேபி வாஜ்பாயால நுழைக்க முடியல, அத்வானியால நுழைக்க முடியல, மோடி பலமுறை வந்தாரு, அவராலையும் முடியல. அதனால நயினார் நாங்கள் வந்து புதுசாக குடியேறி அவர் ரொம்ப எத்தனை நாள் அங்கே குடியிருக்காரு பார்க்கணும். ஆனால் அவர் சொல்றதுலாம் எடுக்கக்கூடாது. இது தமிழ்நாடு பெரியாருடைய பூமி. அயோத்தின்னு பேசுறாங்க. அந்த அயோத்தியிலே பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி தோற்றது. ஆக நயினார் நாகேந்திரன் சொல்படி பார்த்தா பிஜேபி தமிழ்நாட்டில் எடுபடவே எடுபடாது என்பதற்கு அவரே ஒத்துக்கிற கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் தவிர
பல்கலைக்கழகங்கள்ல இப்போ பல்கலைக்கழகங்கள்ல பணியாற்றிய பேராசிரியர் வந்து இப்போ மூணாவது மொழியை நம்ம கற்றுக்கணும்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க.
இதெல்லாம் தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து எல்லோருக்கும் எல்லாம் நினைக்கக்கூடியவர், குறிப்பாக கல்விக்கு முதலிடம் கொடுக்கக்கூடியவர். ஆகிய உரிய முறையில் நடவடிக்கை.
பொங்கலுக்கு வந்து 5000 ரூபாய் பரிசு தொகை தமிழகத்துக்கு தான் பேச்சிருக்கு. அது மட்டும்
இதை பத்தி நிதியமைச்சரோ நிர்வாகச்சரோ தான் கேட்கணும். நான் கட்சியினோட அமைப்பு செயலாளர், கட்சி பத்தி கேள்வி நான் சொல்லுவேன்.
ஆனா நயினார் பதிலளிக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நைனா சிக்கந்தர் மலை
அவங்க வந்து ஏற்கனவே தமிழ்நாடு அயோத்தி போலதான் இருக்குன்னு
அயோத்தி
அயோத்தி போலதான் தமிழ்நாடு செயல்பட்டு
அதான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அயோத்தியில பிஜேபி தோக்கடிச்சிட்டாங்க, அதே மாதிரிதான் தமிழ்நாட்டில் தோக்கடிப்பாங்க கருத்துல தான் கனிமொழி சொல்லியிருக்காங்க.